ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நான் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ரெசிபி வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, எனக்கு கொஞ்சம் டெம்ப்ட் ஆச்சு, அதனால அது செய்யலான்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். அந்த வீடியோ தான் பாருங்கள், எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். கொஞ்சம் மண்டை வெல்லம், இது வந்து ஒரு கால் கிலோ மண்டை வெல்லம். அதுக்கு ஒரு ஒரு கப் தண்ணி வச்சு அது நல்லா கொதித்து அது கரையிற வரைக்கும் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நேந்திரம்பழம்னு சொல்லுவாங்கள்ல, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு, அதுக்கப்புறமா உடச்ச முந்திரி, கிறிஸ்மஸ் பழம் இதெல்லாம் போட்டு அது நல்லா வறுத்து எடுக்கலாம். நான் இது ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறேன். ஷார்ட்ஸ் பார்த்துட்ருக்கும்போது அடிக்கடி இது வந்ததுனால சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சு பார்த்துட்ருக்கேன். அதை தான் உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துட்ருக்கேன். எப்படி வருதுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். முந்திரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அதே நெய்யில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த நேந்திரம் பழத்தை போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கலாம். இந்த அளவுக்கு அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகையும் இதோட சேர்த்துடலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் தூசு ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து அதில் வராது. இப்போ சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அதுக்கப்புறமா தேங்காய் ஒரு கால் கப் தேங்காய், துருவன தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடலாம். இதை ஒரு மிதமான சூட்டில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா மசித வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவா, அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இது ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிதமான சூட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி திரண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். அதுக்குள்ளே அங்கே இடையில அம்மா வந்து டீ போடுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க.
காப்பி போட போகிறேன். பால் அடுப்பில் வச்சிருக்கேன். இஞ்சி தோல் சீவிட்டு இருக்கேன். காப்பி போட்டு குடிப்போம்.
இன்றைக்கி எங்கள் ஊரில் ரொம்ப மழை, கிளைமேட்டு சில் சில்லுன்னு இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மழை. காலையிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் நல்ல மழை. நல்லா மழை பெஞ்சிச்சு. அதான் ஈவினிங் வந்து இதை வச்சு சுட சுட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கேன்.
இது ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம வந்து வாழை இலையில இப்படி தட்டி இதை நாலு பக்கம் அப்படியே மடித்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் அவிக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிக்கலாம். இதோட பேர் வந்து இலை அடை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த மழை டைமில் சூடாக இப்படி செஞ்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் வேறு ஊரில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு நம்ம அவிய வச்சிடலாம். இதுக்கிடையில் இங்கே பாலும் பொங்கிருச்சு. வாங்க கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே நாங்கள் அவிச்சு எடுத்துட்டோம். டீயும் ரெடி ஆகிட்டு இவங்க என்னோடய ஹஸ்பண்டும் பிள்ளைங்களும் வந்து நல்லா தூங்கி அப்போ தான் எழும்புனாங்க. சரி, அப்போ எல்லாருமே டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சு. நாங்களும் டீயை குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.